Hello everyone, welcome back to Keep Educating Yourself. இன்றைக்கான பதிவில் தமிழ்நாடு அரசின் முக்கிய திட்டங்கள் 2021 தான் பார்க்க போகிறோம். விடியல் பயண திட்டம் வந்து 8 மே 2021 வந்து துவங்கப்பட்டது. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் வந்து 21 மே 2021 வந்து துவங்கப்பட்டது. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் வந்து 5 ஆகஸ்ட் 2021 வந்து துவங்கப்பட்டது. புதுமை பெண் திட்டம் மட்டும் திட்ட அறிவிப்பு தான் செப்டம்பர் 2021 வந்து வெளியானது. திட்டம் வந்து துவக்கம் வந்து 5 செப்டம்பர் 2022 தான் துவங்கப்பட்டது. ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை தெளிவாக புரிஞ்சு படிச்சுக்கணும், இம்பார்ட்டன்ட். திரும்ப வேணாலும் நான் சொல்கிறேன். திட்ட அறிவிப்பு வந்து செப்டம்பர் 21, திட்டம் வந்து துவங்கப்பட்டது வந்து 5 செப்டம்பர் 2022. அடுத்து வந்து இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து 27 அக்டோபர் 2021 துவங்கப்பட்டது. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் திட்டம் வந்து 18 டிசம்பர் 2021 துவங்கப்பட்டது. மணம் திட்டம் வந்து 22 டிசம்பர் 2021 துவங்கப்பட்டது. இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம பேஜில் போடுற கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.